விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இதுல வந்து நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு பின்னாடி ஒரு இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்றுச்சு.
ம்.
அந்த இடைத்தேர்தலில் தான் நம்ம எடுத்திருக்கிறோம் நம்ம.
ம், ம், ம்.
அஹ் அந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவுல அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
பாமகவுல சி சி அன்புமணி தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
அஹ் அதிமுக திமுக பெற்ற வாக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள், பாமக ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
இது வந்து இருபத்தி ஒன்னு சட்டமன்ற அது அது மட்டும் வச்சுக்கிட்டோம்.
ம். ம்.
அமமுக மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அதிமுக அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக பாஜக தனித்தனியா வாங்கின வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.